ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் இயல் எண் வந்து ஒன்றுலேருந்து பா எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் கொடுத்துக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ஒன்று ஒன்றையும் நீங்கள் படிச்சுக்கிட்டாவே போதும். இப்போது அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா?
குழுவின் விடு விடுபட்ட வரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நாவல். நாவலுக்கு என்ன ஆன்சர் வரும்? வங்கம், மரம், மானு, துறை, தமிழிசை, தன்வினை, பிறவினை. இதுதான் உடைய ஃபர்ஸ்ட் ஆன்சர். ஆ தான் வந்து இதுக்குரிய ஃபர்ஸ்ட் ஆன்சர். தமிழ் விடும் தோடு டேஸ் என்னும் இலக்கிய வகைகளை சார்ந்தது. ஈ வந்து சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. இதுக்கு ஆன்சர் வந்து இ ஒன்று. விடுபட்ட இடத்துக்கு பொருத்தமான விடையை வரிசையை குறிப்பிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று, அதாவது கா கொடுத்துருக்காங்களே அதுதான் ஆன்சரு. மூன்று, நூறு, பத்து, எட்டு. ஒன்று, காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழ் மொழியே. எந்த காலமும் நிலையாய் இருப்பது தமிழ் மொழியே. டேஸ் இவ்வடிவில் பயின்று வரும் நகைகள் யாவே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன நகைனா ஈ வாக்கு தான் ஆன்சரு. மோனை, எதுகை, இயல்பு. ஈ தான் இதுக்குரிய ஆன்சரு. அழியா வனப்பு, ஒளியா வனப்பு, சிந்தாமணி, அடிக்கோலிட் அடிக்கோலிட்ட சொற்களுக்கான இலக்கண குறிப்பு ஆ ஈட்டட்டு ஈடு ஈடுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதுதான் இதனுடைய ஆன்சர்.
உன்னுடைய குருவினா பற்றி பார்க்கலாம் பார்க்கலாம். நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆன்சர், நாங்கள் பேசும் மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழி இந்திய மொழி குடும்பத்தில் திராவிட மொழி வகையை சார்ந்தது. இது ரொம்ப முக்கியமான இது வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மொழி குடும்ப மொழி வகையை சேர்ந்தது. இதுதான் வந்து இதுக்கு இம்பார்ட்டண்டான ஒரு இது ஆன்சர்.
அடுத்து செகண்ட் கொஸ்டின், தமிழ் ஓவிய கவிதையின் உங்களை மிகவும் ஈர்த்த அடிகளை குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் எட்டாம் பக்கத்தில் இருக்கு. எட்டாம் பக்கம் மாற்றிக்கலாமா? தமிழ் ஓவியம் லெசனில் அது கீழே வந்தீங்கன்னா நான் எழுதி வச்சிங்க பாருங்க. பழமையாக பழமையான மொழிகளாக இருந்தாலும் காலம் கடந்து நிலைத்து நிற்கும் மொழியாகும் என்பதை இத்தொடர்களில் காணலாம். இதுதான் இதுக்கு ஒரு ஆன்சரு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன எழுதணும்னா, காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழ் மொழியே, எந்த காலமும் நிலையாக இருப்பது தமிழ் மொழியே. அதாவது நம்ம ரெண்டு லைனை எழுதிட்டு தான் அடுத்து இந்த கொஸ்டின் எழுதணும். மூணாவது கொஸ்டின், கணினி என்பதின் விளக்கம் யாது? இதனுடைய ஆன்சர் வந்து பதினொன்றாம் பக்கம் இருக்கு. இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா லெவன் பக்கத்தில் தெரிந்து கொள்வோம் அப்படின்னு ஒரு இருக்கா கார்னரில், அதுதான் இதுக்குரிய ஆன்சர். பாருங்கள், கணினின்னு எழுதியிருக்காங்க. இரண்டு கண்களை போல இரண்டாண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கணினி என்று பெயர். அதுபோல தமிழில் இரண்டடி அடிகளை கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செயல் வகைகள் கணினி ஆகும். மூணாவது குரிய ஆன்சர் வந்து இதுதான். இது
அடுத்து ஃபோர்ஸ்ட் கொஸ் ஃபோர்த்து கொஸ்டின், கணினி சார்ந்த நீங்கள் அறிந்து எவையேனும் ஐந்து தமிழ் சொற்களை தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் பக்கத்தில்
இந்த கொஸ்டின் வந்து பதிமூணாம் பக்கத்தில் இருக்குது பாருங்க. சாஃப்ட்வேர் மென்பொருள், ப்ரௌசர் உலவி, ஸ்கிராப் செதுக்கி, இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதில் பாருங்கள், லாஸ்ட் ஒன் லேப்டாப், மடிக்கணினி இவற்றெல்லாம் பயன்படுத்த தொடங்கி தொடங்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க இல்லையா? இது அதோடைய ஆன்சரு. அதாவது ஏதேனும் மூணு இல்லாட்டி அஞ்சு தான் இல்லை சொல்லியிருக்காங்க. அதை வந்து இதை பார்த்து நம்ம வந்து எழுதிக்கலாம்.
அடுத்து பாருங்க ஃபிஃப்த் கொஸ்டின். அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள். இலக்கியங்களில் படுபொருள்களாக இவ்வாறு உணர்த்துவை யாவைன்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வேற ஒன்றுமே இல்லைங்க, இது புக்கில் கிடையாது. நான் சொல்கிறேன்,
புறப்பொருள் ஆகியவற்றை வந்து உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஆன்சர். இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க தனியாக.
செய்வினை இது பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். செய்வினை செயல்பாடு வினையாக மாற்றும் துணை வினைகள் இரண்டினை எடுத்துக்காட்டுடன் விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபது இருபதாவது பக்கத்தில் இருக்கு.
நம்ம வந்து இருபதாவது பக்கத்தில் இருக்கு. படு என்பதை போல உன் பெரு முதலால் துணைவினை செயல்பாடு வினையாக அமைகிறது. அவற்றை போலவே எக் சங்கத்துடன் சேர்ந்து ஆயிற்று போயிற்று போனது முதலிய துணை வினைகளை செயல்ப செயல்பட்டு வினைகளாக உருவாகிறது. இதுதான் வந்து இதோடைய ஆன்சரு. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அது பக்கத்துலேயே வந்தீங்கன்னா அப்பா சொன்னார் செயல்வினை தொடர், தோசை வைக்கப்பட்டது செயல்பாட்டு வினைத்தொடர். இது போல பாட்டு பாடுகிறாள் செய்வினை தொடர், பாட்டு அவளால் பாடப்பட்டது செயல்பட்டு வினைத்தொடர். இதாக்கும் இதுக்குரிய ஆன்சர். பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஆன்சரை எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம கீழே உள்ள ஆன்சரை வந்து எடுத்து எழுதணும்.
அடுத்து செவன்த் கொஸ்டினோட ஆன்சர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். வினையோடு வந்தால் கிளி கிளி பேசும் தொடரின் வகைகளை சுட்டுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வினையோடு வந்தால் அதோட தொகை வந்து வேற்றுமை தொடர், கிளியே பேசு அப்படின்னா விழித்தொடர். இதுதான் வந்து இதோடைய ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. சிறுவினா பார்க்கலாம். இலக்கிய சங்கத்தில் காணப்படும் கடற்கலனுக்குரிய சொல் கிரேக்க மொழியில் இருந்து எவ்வாறு மாறு மாறுபட்டு உள்ளது பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதோடைய இதோடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் பதினஞ்சாம் பக்கத்தில் இருக்குது. பேஜ் நம்பர் வந்து பதினஞ்சாம் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இதுதான் இதோடைய ஆன்சர். ஃபஸ்ட்டு பேராக்கு அடுத்த அடுத்த பேராவில் இருக்குது. இது வந்து அவ்வளோ அந்த கொஸ்டின் எக்ஸாமில் வந்து இந்த கொஸ்டின்ஸ் இந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. இருந்தாலுமே நீங்கள் ஆன்சர் வந்து எங்கே இருக்குன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு, அதுக்காக நான் சொல்கிறேன். இங்கேருந்து கரெக்டாக வந்து இந்த ஒரு பேரா நாலு வரி மட்டும் எழுதுனா போதும், கரெக்டாக இருக்கும். திராவிட மொழிகளின் பிரிவுகள் யாவை, அவற்றில் உங்களுக்கு தெரிந்த மொழியின் சிறப்பியல்பை கூறுங்கன்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து மூணாம் பக்கத்தில் இருக்குது, ஏழாம் பக்கத்தில் இருக்குது.
இந்த இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாம் பக்கத்தில் இருக்குது. பாருங்க, ஹெட்டிங் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டிங் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வகைப்பட்டு உள்ளது அது வரையும் வந்து எழுதணும். அதாவது ஃபர்ஸ்டில் தொடங்கி வகைப்பட்டு உள்ளது இந்த நாலு வரையும் மட்டும் எழுதணும். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து இந்த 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 லெட்டரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு மாதிரி பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதான் வந்து இம்பார்ட்டன்ட்டு. இந்த மொழிகளை மட்டும் எழுதினாவே இந்த கொஸ்டினுக்கு போதுமான ஆன்சராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதே கொஸ்டினுக்கு வந்து ஏழாவது பக்கத்துலேயும் ஒரு ஆன்சர் இருக்குது. இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா தமிழின் தனித்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து ஆரம்பித்து எட்டாவது பக்கம், அதாவது இந்த சைடு எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, தமிழின் பல அடி சொற்களில் ஒலியான் ஒலி இடைப்படுதல் என்ற விதிப்படி அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கணும். இந்த இதுவரையும் நம்ம முடிச்சிடணும். இதுதான் இதுக்குரிய ஆன்சர். இது வந்து ஏழாம் நம்பரோட முடிச்சிடக்கூடாதுங்க, எட்டாவது நம்ம சேர்த்து எழுதணும். அப்போ தான் வந்து கொஸ்டின் வந்து ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும் நம்மளுக்கு. இதுவரை பெற்றிருக்கின்றன அது வரையும் எழுதணும். கொஸ்டின் பாருங்க, மூணு என்னும் என் பெயர் பிற பிற திராவிட மொழிகளில் எவ்வாறு இடம்பெற்றுள்ளன்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதோடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலாம் பக்கம் இருக்கு. நாலாம் பக்கத்தில் பாருங்க கொடுத்துருக்காங்க, மூணு தமிழ், மூணு மலையாளம், மூடு தெலுங்கு, முரு அப்படின்னு சொல்லி கன்னடா. அதாவது இது எல்லாமே வந்து தமிழ் மொழியில் எப்படி சொல்லுவாங்க, அதாவது மூணுன்னு எழுத்து வச்சுக்கிட்டோம்னா தமிழ் மொழியில் என்ன சொல்லுவாங்க, மலையாளத்தில் எப்படி சொல்லுவாங்க, தெலுங்குல எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இதுக்குரிய ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. காலந்தோறும் தமிழ் மொழியை தன்னை எவ்வாறு புதுமைப்படுத்திக் கொள்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் அஞ்சாம் பக்கத்தில் இருக்கு. பார்த்தீங்கன்னா திராவிட மொழி குடும்பத்தின் தொன்மையான மூத்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேராகிராஃப் ஆரம்பிக்குதா, அதுலேருந்து அது கீழே உள்ள செகண்ட் பேராகிராஃப்ல வந்து தமிழ் மொழி விளங்கி வருகிறது அது வரையும் நோட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக சொல்கிறேன், இது வந்து இந்த இந்த கலர் லெட்டர்ஸில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் எழுதினா கூடவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் மார்க் போடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம எழுதுற சென்டென்ஸ் வந்து முழுமை பெற்றிருக்கணும். அப்படி பட்டு அப்படி இருந்தால் மட்டும்தான் மார்க்கு. நோட் பண்ணிக்கோங்க. வளரும் செல்வம் உரையாடல்களில் குறிப்பிடப்படும் பிறமொழி சொற்களை தொகுதி அவற்றுக்கு இணையான தமிழ் சொற்களை பட்டியலிடுக அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் பக்கத்தில் இருக்கு.
பேஜ்
நம்பர் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் பக்கத்தில் இருக்கும். ஏற்கனவே வந்து இதே கொஸ்டின் வந்து குருவினால ஃபோர்த்தில் வந்து கேட்டிருப்பாங்க. அது வந்து ஏதேனும் மூன்று ஐந்து எழுன்னு சொல்லிட்டு நம்ம எழு கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து பெருவினானால நம்ம வந்து இது ஃபுல்லுமே நம்ம எழுதணும். அதாவது ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து எண்டு வரையும் எழுதணும். அப்போ தான் வந்து மார்க் கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து கொஸ்டின், தன்வினை பிறவினை எடுத்துக்காட்டுடன் வேறுபடுத்தி காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதோடைய ஆன்சர் வந்து பத்தொன்பதாம் பக்கத்தில் இருக்குது.
பாருங்க, இதோட ஆன்சர் இங்கே பாருங்க. எழுவாய் ஒரு வினை செய்தல் அது தன்வினை எனப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா எழுவாய் ஒரு வினை செயல் வைத்தால் அது வந்து பிறவினை எனப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதாவது வேறுபடுத்தி காமிக்க சொல்லியிருக்காங்க இல்லையா, அதாவது தன்வினை அப்படின்னா நீங்கள் இந்த இதுக்கு எந்த கொஸ்டின் எழுதணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா தன்வினைக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இது அவன் திருந்தினால், அவர்கள் நன்றாக படித்தார்கள் இப்படி எழுதணும். பிறவினைன்னு சொல்லிட்டு அவனை திருத்தி செய் திருத்த செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு இதோட முடிச்சுக்கணும். புகுந்தது தமிழ் வருவாய் உங்கள் பங்கினை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேஜ் இது வந்து ஏழாவது கொஸ்டின். இதுக்கு ஒரு கொஸ்டின் ஆன்சர் பாருங்க, நான் இங்கே எழுதியிருக்கேன். பார்த்தீங்கன்னா நெடுவினா, நெடுவினால வந்து இப்போ பார்க்கலாம். நெடுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா திராவிட மொழிகளில் ஒப்பியல் ஆய்வுக்காக தமிழே பெருந்துணையாக இருக்கின்றது என்பதை எடுத்துக்காட்டுடன் விளக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் வந்து மூணாம் பக்கத்தில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உலகில் குறிப்பிடத்தக்க அப்படின்னு சொல்லிட்டு இதிலிருந்து ஆரம்பித்து அடுத்து அடுத்து அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் தேர்ட் நம் தேர்டில் வந்து வந்ததாக விளங்குகிறது எப்போ இதுதான். இதில் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலரில் கொடுத்துக்கிறது இம்பார்ட்டன்ட் தான். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இதை நீங்கள் எழுதினாவே வந்து மார்க் வந்து அதிகமாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முதன் முதலாய் அப்படின்னு ஆரம்பித்து இதை பாருங்கள், பெயரிட்டோன்ன அதை எழுதிக்கணும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு அதிலிருந்து தொடங்கி எடுத்துரைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அது வரையும். இதுதான் வந்து நெடுவினாவோட ஃபஸ்ட் ஆன்சரு, நோட் பண்ணிக்கோங்க. தூது அனுப்பும் தமிழே சிறந்தது என்பதை தமிழ் விடும் தூடும் காட்டும் காரணங்களை விரிவாக விளக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின்ஸ் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்னு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் வந்து லெவனில் இருக்குது. தமிழ் விடும் தூடில் வந்து பாடல் பாடலின் பொருள் இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து ஆரம்பித்து இனிக்கும் தெளிந்த அமுதாய் அதுலேருந்து ஆரம்பித்து கடைசி ஒன்று பாருங்களேன், அழகுகளை எட்டியவை பெற்றுள்ளவாய் இது வரையும் நீங்கள் எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சுக்கோ அந்த அளவுக்கு எழுதுனா போதும். நான் புக் பேக்கெலாம் காமிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் வந்து நான் தனியாக நோட்டில் எழுதி வச்சுருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க.